ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் செம்ம அல்டிமேட்டான ப்ரோமோ வந்திருக்குங்க. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா கார்த்தியை வந்து கடைசி நேரத்தில் எப்படி காப்பாற்றணுங்கிறத பசுபதி கிட்டையும் லிங்கம் கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயாவும் ஜானகியும் கடைசியாக கார்த்தியை வந்து அடிச்சு போட்டுட்டு போனப்போ இந்த லிங்கம் வந்து கார்த்தி கழுத்தில் காலை வச்சு மிதிச்சுக்கிட்டு இருந்தான். எப்படியாச்சும் இந்த லிங்கம் வந்து கார்த்தியோட கதையை வந்து முடிச்சிடலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் எங்கடா கார்த்தி வந்து இன்னும் வீட்டுக்கு ஆளையே காணுமே அப்படின்னு நினச்சி நான் கார்த்தியை தேடி போய்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் தான் நான் கார்த்தி வந்து பார்த்தேன். யாரோ ஆள் வர்றது தெரிஞ்சு லிங்கம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடிட்டான். அதுக்கப்புறம் தான் நான் கார்த்தி வந்து எப்படியாச்சும் காப்பாற்றலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவுமே அந்த மாயாவும் ஜானகியும் அங்கே வந்தாங்க. அவங்க வரதை பார்த்துட்டு அங்கே ஒரு மரம் இருந்துச்சு, அங்கே போய் நான் ஒளிஞ்சிக்கிட்டேன். அப்போ அந்த மாயாவும் ஜானகியும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் தான் கார்த்திக் வந்து ஒளிச்சு வச்சாங்க. நான் வந்து அங்கே போய்த்து கார்த்திக் வந்து எப்படியோ ஒரு வழியாக நான் வந்து காப்பாற்றிட்டேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஒரு திட்டம் போட்டோம். அந்த விஷயத்தை வச்சு எப்படியாவது அந்த ரகுராம் குடும்பத்தை நம்ம வந்து பழிவாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் தான் ஒரு அனாதை பாடியை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து புதைச்சி வச்சோம் அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்கிட்டையும் பசுபதிக்கிட்டையும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு லிங்கமும் பசுபதியும் பார்த்தீங்கன்னா செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. புவனேஸ்வரி இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளா அப்படின்னு. அப்போ உடனே புவனேஸ்வரி கிட்ட பசுபதி வந்து சொல்கிறாங்க, புவனேஸ்வரி நீ இப்படி ஒரு வேலை பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல, சரியான வேலை தான் பண்ணியிருக்கிறேன். நான் கூட ரொம்ப பயந்துட்டேன் புவனேஸ்வரி, நம்ம பையன் கார்த்திக் தான் ஏதோ ஆச்சு அப்படின்னு. இல்லை நான் அந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனால் கார்த்தி தான் இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் இதை பற்றியுமே சொல்லலை. நமக்கு தேவையே அந்த ரகுராம் குடும்பம் வந்து நம்ம பழி வாங்கணுங்கிறது தான். நான் கூட அந்த உண்மையை வந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் நான் பார்த்தேன். நீங்கள் வந்து தவறு யாருக்கிட்டாச்சும் வளரிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இது நமக்கு தானே பிரச்சனை. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லலை. சரிம்மா புவனேஸ்வரி, நீ சூப்பராக ஒரு ஐடியா பண்ணிட்டியல, இதுவே போதுமா, இதை வச்சு நம்ம அந்த ரகுராம் குடும்பத்தை நம்ம எப்படியாவது பழி வாங்கணுமா அப்படின்னு பசுபதியுமே புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து கேட்குறாங்க, சரிம்மா அந்த கதிரோட பர்ஸ் எப்படிம்மா அங்கே வந்துச்சு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, அதை வந்து நான் சொல்கிறேன். அந்த கதிர் வந்து ஒரு நாள் வந்து என்னை அடிச்சுட்டு போனான். அப்போ அவனோட பர்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த பர்ஸை வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு தேவைப்படும்னு. அது வந்து கண்டிப்பாக இந்த டைமில் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் அந்த பாடியை புதைக்கும் போது நாங்களும் அந்த பர்ஸை வந்து சேர்த்து புதைச்சிட்டோம். அதனால தான் போலீஸ் வந்து அவனை சந்தேகப்பட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா உடனே லிங்கம் வந்து சொல்கிறாங்க, சூப்பருங்க, சூப்பர் ஐடியா தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, அண்ணன் இவர் பண்ணினது தப்பு தான், கார்த்திகை இல்லாமல் பண்ணணும்னு நினச்சது தப்பு தான். ஆனால் அதை விட ரகுராம் குடும்பத்தை தான் அவர் பழி வாங்குறதுக்கு ரொம்பவே துடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் எதுவுமே பண்ணாதீங்கண்ணே, எனக்காக அந்த ஒரு டைம் மட்டும் அவர் மன்னிச்சு விட்டுருங்கண்ணே. இங்கே பாரு லிங்கம், நீ இப்போ கார்த்திகை பண்ண பார்த்தியா, அதே நிலமை தான் எங்கள் வீட்டுக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்ச உனக்கு இந்த ஒரு டைம் மட்டும் தான் உன்னை மன்னிச்சு விட முடியும். திரும்ப திரும்ப நாங்கள் மன்னிச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். நீ எங்கள் கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கணும்னு நினச்ச, அதுக்கப்புறம் இதே நிலமை தான் உனக்கு ஏற்படும் பார்த்துக்க. அப்போ உடனே லிங்கம் வந்து சொல்கிறாங்க, சாரிம்மா நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து புவனேஸ்வரி காலில் வந்து விழுறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, போதும் போதும் உன்னை மன்னிச்சிட்டு நீ முதல் எழுந்துரி. இங்கே பாரு கார்த்தி, நீங்கள் யாராச்சும் ஒருத்தவங்க கண்ணில் பட்டா கூட நம்ம போட்ட திட்டமெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். யாருமே உன்னை பார்க்கக்கூடாது. அப்படி உன்னை பார்த்துட்டாங்கன்னா நம்ம மொத்த குடும்பமே கடைசி வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும். அதனால் இப்போதைக்கு நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் வராத. இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டேன்.
நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்களோ நான் அதேபடி நடந்துக்கிறேன் அத்தை. எனக்கு ஒன்றே ஒன்று தான், அந்த கதிர் வந்து நிரந்தரமாக ஜெயிலில் தான் இருக்கணும், அது மட்டும் போதும் அத்தை எனக்கு. ஆனால் கண்டிப்பாக அந்த கதிரையும் அந்த ரகுராம் குடும்பத்தையும் நம்ம பழி வாங்காமல் விடக்கூடாது அத்தை. ஆமாண்டா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ அத்தை சொன்னதை கேட்டுக்கிட்டீங்களே, உனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நாங்கள் பண்ணுறோம், நீ பத்திரமா அந்த வீட்டிலே இரு, நீ வீட்டை விட்டு வெளியிலே வரக்கூடாது. அப்படி ஒருவேளை இந்த வீட்டை விட்டு நீ வெளியே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நானும் உங்கள் அத்தை நீ எல்லாருமே மொத்தமாக மாட்டிக்கிடுவோம், அப்புறம் நம்ம போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு புவனேஸ்வரி பசுபதி எல்லாருமே இவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாயாவும் ஜானகியும் குற்ற உணர்ச்சியில் வந்து அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, கதிர் வந்து எனக்கு என்ன பண்ணுறானே தெரியல, எனக்கு வந்து கதிரை பார்க்கணும் போலவே இருக்குது, நம்ம வேணும்னா ரெண்டு பேரும் போய்த்து கதிரை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாமா? ஐயோ பெரியம்மா என்ன பெரியம்மா பேசுறீங்க, நீங்கள் மட்டும் கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா ஏதாச்சும் உளறிடுங்க பெரியம்மா, அதனால நானே போய்த்து பார்த்துட்டு வரேன், நல்ல லாயராக ரெடி பண்ணி நானே எப்படியாச்சும் கதிரை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் பெரியம்மா, அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, இப்போதைக்கு நீங்கள் வந்து கதிரை வந்து பார்க்கக்கூடாது. யாரோ திட்டம் போட்டு தான் பெரியம்மா கதிரோட பரிசு எடுத்து கொண்டு போய் அங்கே வச்சு கதிரை வந்து நல்லாவே மாட்டி விட்டுருக்காங்க, அதனால எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உடனே ஜானகியும் சரி மாயான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கதிர் இருக்க நிலைமையை பார்த்துட்டு மாயா வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, சார் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கதிர் கூட பேசிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே குருபரன் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி மாயா போய்ட்டு பேசிக்கிடுங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா நேராக மாயா வந்து கதிரை போய்த்து பார்க்குறாங்க. மாயா பார்த்த உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, மாயா நான் எந்த தப்புமே பண்ணல மாயா, நான் எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னாலும் மாமா மட்டும் என்னை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க மாயா, நீ தப்பு பண்ணலைன்னு எனக்கு தெரியும் கதிர், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, உன்னை வந்து ஜெயிலேருந்து வெளியில் அழைச்சிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு கதிர். ஆனால் யாரோ திட்டம் போட்டு தாண்டா உன்னோட பர்ஸ் எடுத்து கொண்டு போய் அங்கே வச்சு நல்லா போய் உன்னை மாட்டி விட்டுருக்காங்க, அது யாரை என்னென்னு மொதல் கண்டுபிடிக்கணும்டா, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்டா, நீ எதை பற்றியுமே ஃபீல் பண்ணாத கதிர் அப்படின்னு மாயா பார்த்தீங்கன்னா கதிருக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, மாயா எனக்கு இதெல்லாம் நினச்சி பார்க்கும்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மாயா, இப்போ தனா கூட நம்பியிருப்பல்ல நான் தான் கொலை பண்ணியிருப்பேன்னு. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க முட்டாள்தனமா, இப்போ தான்டா தனாவே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறா, அவள் ஒழுங்காவே இப்போல்லாம் சாப்பிட்றதில்ல, ஒழுங்காக தூங்குறதில்ல, அவள் எப்போ பார்த்தாலும் ஒன்றை மட்டும் தான்டா நினச்சிக்கிட்டு இருக்கா, தனாவுக்கு தெரியும்டா கண்டிப்பாக இந்த தப்பை வந்து நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு, நீ எதை பற்றியுமே கவலைப்படாதடா கதிர், நீ இங்கே எப்படி அழுதுகிட்டு இருக்கியோ அதே மாதிரி தான்டா தனா வந்து ஒன்றை நினச்சி அழுதுகிட்டு இருக்கா. ஜானகி வந்து கார்த்தியை பற்றிய உண்மையை வந்து தனா கிட்ட சொன்னாங்கல்ல, அதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மாயா வந்து கதிர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட கேட்குறாங்க, அப்போனா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சா தனாவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மாயாவும் ஆமாண்டா கதிர், எல்லா உண்மையுமே தனாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் தனா வந்து உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் நீ எதுக்குமே கவலைப்படாத, தனா வந்து உன்னையே தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. கதிர் உன்னை நல்லபடியாக வெளியில் கொண்டுட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, அதே மாதிரி இந்த ஊருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நீ ஒரு நல்ல ஒன்று ப்ரூவ் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ எதுக்குமே கவலைப்படாத கதிர். மாமா வந்து எந்த வாயால் உன்னை கெட்டவன்னு சொன்னாங்களோ அவங்க வாயாலேயே உன்னை நல்லவன்னு சொல்ல வைக்கிறேன் கதிர், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத. அப்போ உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, மாயா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மாயா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு மாயாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிடா கதிர், நீ உடம்ப பார்த்துக்க, உன்னை எவ்வளோ சீக்கிரம் வெளியில் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக நான் உன்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துடுறாங்க. அப்போ மாயா பார்த்தீங்கன்னா கதிரை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து போட்டு விட்டுறாங்க. மாயா வரதை பார்த்துட்டு ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா, மாயா நீ வெளியிலே நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மாயா பார்த்தீங்கன்னா செமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஏன் என்னாச்சு அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, நீ இந்த கதிரை தானே பார்க்க போனால் எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கல, யார் இந்த வீட்டில் இந்த கதிரை பார்க்க போனாலும் இந்த வீட்டுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நான் சொல்லியும் என்னையும் மீறி நீ போயிருக்கிறேன்னா அப்போ நீ என்னை மதிக்கலன்னு தானே அர்த்தம், என்னை மதிச்சிருந்தா நீ கண்டிப்பாக நீ கதிரை பார்க்கறதுக்கு போயிருப்பியா அப்படின்னு ரகுராம் வந்து கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சொல்கிறாங்க, நான் தான் மாயா வந்து போக சொன்னேன், எதுக்கு மாயா வந்து நீங்கள் வெளியில் நிற்க சொல்கிறாங்க, மாயா நீ வா மாயா அப்படின்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ஜானகிக்கும் ரகுராமுக்கும் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையாக சண்டை வருது. இதை பார்த்துட்டு பார்வதி எல்லாருமே அங்கே இருக்கவங்கலாம் சந்தோஷப்படுறாங்க. அப்போ தனா என்ன பண்ணுறாங்கன்னா கதிரை பற்றி மாயா கிட்ட போய்ட்டு கேட்குறாங்க. மாயாவும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்னெல்லாம் நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே தனா கிட்ட சொல்கிறாங்க. தனா பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தனா சொல்கிறாங்க, அதனால நான் தான் மாயா கதிரை புரிஞ்சுக்கல.